பார்க்க போகிறது மெய் எழுத்து. மெய்ன்றது என்னன்னா உடம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. மெய்ன்றது என்ன? உடம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு வார்த்தை அப்படின்னு ஒன்று வரும்போது அதில் வந்து உயிரும் மெய்யும் சேர்ந்து தான் வரும். ஸோ அந்த மெய் எழுத்துன்றது இல்லாமல் நம்ம என்ன பண்ண முடியாது, ஒரு எழுத்தை சொல்ல முடியாது. இங்கே இக்கு இங்கு இச்சுலேருந்து இன்ன வரைக்கும் இருக்கிற 18மே மெய் எழுத்துக்கள். இந்த மெய் எழுத்துக்களை அதனுடைய சவுண்டை வச்சு, அது ஒலிக்கக்கூடிய தன்மையை வச்சு மூணாக பிரிக்கிறாங்க. வல்லினம், இடையினம், மெல்லினம். சரிங்களா? நார்மலாக வந்து கசட தப்பற வல்லினம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எரள வழல இடையினம், ஞன நமன மெல்லினம் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருந்துருப்பாங்க. இந்த மெய் எழுத்துக்கள் எல்லாத்துக்குமே எவ்வளோ மாத்திரைனா அரை மாத்திரை தான் அளவு. நீங்கள் கசட தப்பற எழுத்துக்களை சொல்லும் போது அந்த 6 எழுத்துக்களும் ஒலிக்கிறது எப்படி இருக்கும்னா வன்மையாக இருக்கும். இதே ஞனன நமன சொல்லும் போது அந்த 6 எழுத்துக்களோட சவுண்ட் எப்படி இருக்கும்னா மென்மையாக இருக்கும். அந்த எரள வழலன்றது வன்மையும் இல்லாமல் மென்மையும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் நடுப்பட்ட நிலையில ஒலிக்கிறதுனால அது என்ன சொல்கிறாங்க, இடையினம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்க்க போகிறது உயிர்மெய் எழுத்து. மெய் எழுத்து 18ம் உயிர் எழுத்து 12ம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து 216 எழுத்துக்கள் தோன்றியிருக்கும். அந்த 216 எழுத்துக்கள் தான் என்ன சொல்கிறாங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மெய் எழுத்து கூட ஒரு உயிர் குறில் சேர்ந்துச்சுன்னா அது என்ன சொல்லுவாங்க, உயிர்மெய் குறில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மெய்யோட உயிர் நெடில் சேர்ந்துச்சுன்னா அது என்ன சொல்லுவாங்கன்னா உயிர்மெய் நெடில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக நம்ம என்ன பண்ணுறோம், அந்த உயிர்மெய் எழுத்துக்களை உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கிறோம். நம்ம இதில் பார்க்க போகிற கடைசியாக அது வந்து ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்து வந்து உயிரிலையும் சேராது மெய்யிலையும் சேராமல் தனிச்சு நிற்கக்கூடிய எழுத்து. தமிழ் மொழியில் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் உள்ளது. இப்போ நம்ம பார்த்தோம் உயிர் பார்த்தோம், மெய் பார்த்தோம், உயிர்மெய் பார்த்தோம். ஆனால் அக்குன்றது நம்ம எதிலையுமே பார்க்கல. ஸோ அதுதான் என்ன, ஆயுத எழுத்து. அது அக்கு என்னும் ஆயுத எழுத்தாகும். ஆயுத எழுத்தை ஒலிக்கிறதுக்கு நம்ம மெய் எழுத்துக்கள் மாதிரி அரை மாத்திரை அளவு தான் தேவைப்படும். இப்போ ஒரு சொல்லை கொடுத்துட்டு அதோட மாத்திரை அளவை கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. க பி ல இர். க பி ல வந்து எல்லாமே வந்து உயிர்மை குறில். உயிர்மை குறிலுக்கு எல்லாத்துக்குமே என்ன மாத்திரை அளவு, ஒரு மாத்திரை அளவு. கடைசியில் இருக்கிறது இர் வந்து மெய் எழுத்து. மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை அளவு. ஸோ 3 உயிர்மை குறில் இருக்குது, கூட வந்து ஒரு அரை மாத்திரை இருக்குது. மொத்தமாக வந்து 3.5 மாத்திரை அளவு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம படித்து ரொம்ப நாள் ஆயிருந்திருக்கும். இப்போ தான் TNPSCக்கு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். அப்படின்ற போது நம்ம எல்லாத்தையுமே ப்ரெஷ்அப் பண்ணணும். ஸோ புக் டு புக் படிக்கணும். 6த்துலேருந்து 12th வரைக்கும். தமிழை பொறுத்த வரைக்கும் 6த்துலேருந்து 12th வரைக்கும் இருக்கிற பொது தமிழ் சிறப்பு தமிழையும் சேர்த்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much viewers.